வணக்கம். நம்ம மதுரையில் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் அருமையான ஒரு கேம்ப் நடக்குது. யாருக்கு அப்படின்னா நம்ம செல்ல பிராணிகளுக்கு தான். இலவச கருத்தடை முகாம் சீசர்ஸ் கெனல் ஃபவுண்டேஷன் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த கேம்ப் நடந்துட்டுருக்கு. அதிலே காண்டாக்ட் நம்பர் இருக்குது. காண்டாக்ட் நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல லொக்கேஷன் என்ன, ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து அவங்க மூலமாக வாங்கிக்கலாம். ஸோ பெட் பேரண்ட்ஸ் தன்னோட செல்ல பிராணிகளான நாய்களையும் பூனைகளையும் வெளியில் கிளினிக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதிகமான செலவாகுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த கேம்ப் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் வந்து உலக தரம் வாய்ந்த நிபுணர்கள் டபிள்யூவிஎஸ்லேருந்து வந்து ஆப்ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. டாக்டர்ஸ் எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல சிகிச்சை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இதை வந்து பெட் பேரண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் animal activists, feeders, then animal lovers, stray டாக்ஸுக்கு நிறைய வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க, அந்த குழந்தைங்க உங்கள் கைக்கு ஈஸியாக வர்றாங்க, உங்களை நம்புகிறாங்க அப்படின்னா அவங்களே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே வந்து இலவசமாக ஆப்ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க, கருத்தடை பண்ணி கொடுக்குறாங்க செல்ல பிராணிகளுக்கு. ஸ்ட்ரே டாக்ஸுக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் கைக்கு வராங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கும் கருத்தடை செஞ்சு அதே பிளேஸில் நீங்கள் விட்டுறலாம். ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் என்னென்னா, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட் கேர் அவங்க நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்கணும், பெட் பேரண்ட்ஸ் பார்த்துக்கணும். போஸ்ட் கேர் வந்து இவங்க பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஆப்ரேஷன் மட்டும் இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. போஸ்ட் கேர் நீங்கள் மட்டும் பார்த்துக்கணும். அவங்க ஃபீடர்ஸாக இருந்தால் ஃபீடர்ஸ் தான் போஸ்ட் கேர் பண்ணிக்கணும். ஸோ அஞ்சு நாள் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். நன்றி.
மாறும் உலகில் மாறா உன் உறவே நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். இம்மை வாழ்வில் மறுமை இருப்பது நிரந்தரம். நான் மாண்ட பின்பும் உன்னில் உயிர்ப்பது நிரந்தரம்.
நிரந்தரம்.